ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து சனிக்கிழமை மார்னிங் எடுத்த vlog தான் இது. இன்றைக்கி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இப்போல்லாம் கண்டென்ட்டே போடுறதில்ல, என்ன பண்ணுறது, டெய்லி விலாகுன்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எதுவுமே போட மாட்டேங்கிற வீடியோ. ஏன்னா நான் தான் சொல்லியிருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ப்ராப்ளம் போயிட்டு இருந்தேன், அதனால தான் என்னால் சரியாக வீடியோவும் போட முடியல. இனிமேல் வர வீடியோஸில் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், ஒரே வீடியோவில் சொன்னால் போர் அடிக்கும் அப்புறம் உங்களுக்கு. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு ஒரு காஃபி குடிச்சிட்டு இவங்களுக்கும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு விட்டேன். கோழிங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு டெய்லி காலையில் எழுந்திரிச்சா இவங்க தான் என்னோடய வீடியோவே. அப்படி தான் டெய்லி எழுந்திரிச்சி உக்காஞ்சி இவங்கள தான் பார்த்துட்ருப்பேன். என்ன பண்ணுறது, கொஞ்சம் மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால. ஏன்னா நிறைய யோசிச்சு யோசிச்சு எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக பிளாங்க் ஆகிடுது சம்டைம். அதனால இவங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் எல்லாம் ஓகேவாக இருக்குன்றதுனால அப்படியே எழுந்திரிச்சி வந்துட்டு சாப்பாடு செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சுட்டு கோசும் பருப்பும் போட்டு சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சிருந்தேன். இது டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். அதனால பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் திக்காக வச்சோன்னா நம்ம பொரியலை, கொஞ்சம் இதுவாக வச்சோன்னா குழம்பு மாதிரி, அவ்வளோதான். அதை செஞ்சுட்டு முட்டை வச்சுட்டு ஃப்ரை பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாப்பா வந்துட்டு ஹோம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு குட் நியூஸ்னால், சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் கோழி வளர்த்துட்டு இருந்தேன், அது எல்லாமே சேல் பண்ணிட்டேன். இப்போது உங்களுக்கு காட்டுறதுக்கு இவங்கள தான் இப்போ மூணு கோழி காட்டியிருந்தேன், வாங்கியிருந்தாங்க ஹஸ்பண்ட்டு. பாப்பாவாக இருக்கும்போது தான் வாங்கிட்டு வந்தாங்க. இவங்க இப்போ வந்து மெச்சூர்ட் ஆகிட்டாங்க. இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு எக்கு போட்டிருந்தாங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். கையில் எடுக்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பி. என்னென்னா இதோடனே நான் ஃபஸ்ட்டு எக் இந்த மாதிரி எடுத்துட்டு ஹாப்பி ஆகலை. ஏற்கனவே வ வளர்த்த கோழியும் சரி எல்லாமே முட்டை போட்டுட்டு தான் இருந்தது. என்னென்னா அவங்களோட முட்டை வேறு மாதிரி இருந்தது, இவங்களோட முட்டை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா கருங்கோழி முட்டை வந்து ஒரு கலராக இருக்கும், டைப் ஆஃப் கலராக இருக்கும் அது. அதே மாதிரி கின்னி கோழி முட்டை ரொம்ப காடை முட்டையோட கொஞ்சம் தான் பெருசாக இருக்கும் அது, அவ்வளோதான். அந்த மாதிரி கோழி வெரைட்டியாக பார்த்துட்டு நாட்டுக்கோழி பெருசாக முட்டை போட நினச்சேன், இவங்க ரொம்ப குட்டியாக போட்டாங்க. இருந்தாலும் அந்த முட்டை போட்டு முடிக்கிறதுக்குலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு அது எனக்கு மட்டும் தான் தெரியும். அவ்வளோ கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்கிறது, இது வந்து செகண்டு ஒரு டைம் முட்டை போட்டேன், அதையுமே நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு எக் அது, இது செகண்டு. அதில் ஃபுல் பிளட்டாக தான் இருந்தது. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அது சொல்லுவாங்க பழமொழி, முட்டை போடுற கோழிக்கு தான் வலி தெரியும்ன்ட்டு. ஆனால் அது நான் கோழி வளர்க்கும் போது தான் அந்த பெயினை நான் வந்து ரியலைஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த தடவை போட்ட ஃபஸ்ட்டு பேட்ச் முட்டையை வந்துட்டு அவைய வைக்கலாம் தான் இருக்கும். பார்க்கலாம் எத்தனை முட்டை போடுறாங்க, எத்தனை கோழி வருது அதுலேருந்துன்னு பார்ப்போம். ஏன்னா நெக்ஸ்ட்டு பேட்ச்லாம் பாப்பாவுக்கு தான் கொடுக்கறதுக்கு தான் ஐடியா. ஃபஸ்ட்டு பேட்ச் மட்டும் அந்த கோழியோட இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுவரை நான் அடெல்லாம் உட்கார வச்சதில்லை. ஏன்னா நான் முட்டை ஃபஸ்ட்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தேன், அது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கோழிலாம் வந்து உட்காராது, முட்டை போடும் அவ்வளோதான் தவிர கருங்கோழி கின்னி கோழிலாம் உட்கார டைப்லாம் இல்லை. நாட்டுக்கோழி இருந்தால் நான் அப்பயே உட்கார வச்சு நிறைய கோழி குஞ்சு மாதிரி அந்த மாதிரி எடுத்துருக்கலாம் நம்ம. அது எதுவுமே அந்த டைமில் எனக்கு அந்த ஐடியாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வரும் சேல் பண்ணுவேன். வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்தால் ஃபுல்லாக முட்டை தான் இருக்கும், அவ்வளோதான். இது வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பேன். இந்த வீடியோ போடாத டைமில் பழைய வீடியோஸ்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் மேலே தான் கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. சரி இன்றைக்கி அதையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த ஸ்டூல் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க என்னோடய மிஷினுக்கு உட்காரத்துக்கோசரம். அது நல்லா எனக்கு வெயிட்டு தாங்கும், ஏன்னா இரும்பில் செஞ்சது தானே ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் ஏறி க்ளீன் பண்ண பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன் வந்து பீரோ மேலே இப்படி இருக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து இந்த மழைக்காலம் வந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ ஃபுல்லாக வந்து லீக் ஆகும். ஓடுலேருந்து செவுத்துலேருந்துலாம் தண்ணி லீக் ஆகும். அந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா பீரோ ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆகிடுச்சு மேலே. அது ஹஸ்பண்ட் ரெடி பண்ணி தரேன்னு இருக்காங்க. வெல்டர் தானே பண்ணுவாங்க, அது வெளியில் வேலை செய்வாங்க, வீட்டுக்கு நம்ம மட்டும் மறந்துடுறாங்க அவங்க, அவ்வளோதான். அதை செய்ய சொல்லியிருக்க ஒரு தகடு வாங்கி ரெடி பண்ணுங்கன்ட்டு அதுக்கு இன்னும் டைம் வரல போல். ஆனால் சரி க்ளீன் பண்ணிவிட்டு அது பக்காவாக மேலே அடுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுக்குனதுக்கப்புறம் அது வேறு லெவலில் இருந்தது. கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணால் எல்லாமே அழகாகும். நான் தான் என்ன தான் அங்கே அவ்வளோ சேர்ந்தது திங்ஸ் என்ன, மீன் கல், மீன் வளர்த்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மீன்லாம் வளர்த்துட்டு இருந்தேன். அதோட கல், அதுக்கப்புறம் வேஸ்ட்டு திங்ஸு, அயன் பாக்ஸ் எல்லாம் அது மேலே தான் இருக்கும். அது ஸ்டோர் ரூம் மாதிரி எங்களோடது. இங்கே எங்கள் வீட்டில் லேப்டாப் இல்லாதனால அதை அப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்படியே கிளம்பி கொஞ்சம் கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு வரதா ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தேன் நான். வாங்கிட்டு வந்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் இது. பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. கிளைமேட்டும் நல்லா சில்லுன்னு இருந்தது. இவங்க அவங்களோட ரொட்டீன் சாப்பிட்டுட்டு கம்பி ஒன்று வச்சுருப்பேன் லவ் பேர்ட்ஸ் கூண்டில், அதை இழுத்து போட்டு உடச்சி கீழே போட்டு அப்படி வச்சுருந்தாங்க. அப்புறம் கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிருந்தால வாங்கிட்டு வந்து கீரை தான் கடைஞ்சிருந்தேன். பாப்பா வந்து விளையாடிட்டு இருந்தாங்க, அதனால பாய் பெட்ஷீட்லாம் போட்டு விட்டுருந்தேன், விளையாடிட்டு இருந்தாங்க அவங்க. அப்படியே கீரையும் கடைஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், உக்காஞ்சி கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளில போகிற வேலை இருந்ததுனால எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிட்டு இருந்தேன் நான் அன்றைக்கி. ஏன்னா பாப்பாவையும் கொஞ்சம் கூப்பிட்டு ஷாப்பிங் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஷாப்பிங்னா என்ன ஃப்ரெண்ட்ஸ், மற்றவங்க ஷாப்பிங்னா ட்ரெஸ்ஸு அப்படி இப்படி வாங்குவாங்க போல். எங்களோட ஷாப்பிங் என்ன, காய்கறி வாங்குறது இருந்தால் என்னோடய பெரிய ஷாப்பிங்காகவே இருக்கும். எப்போவுமே அதுக்கு தான் இது பண்ணுவோம், என்ன பண்ணுறது. அதனால் பாப்பாவையும் கூட்டிகிட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுக்கலான்னு தான் போயிருந்தேன். அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க எதனால் இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு கொஞ்சம் கையில் இருக்க பொருள்னால அவ்வளோ ஹாப்பியாக அவங்களோட ஃபேஸில். எப்போ என் கூட வந்தாலும் இந்த ஒரு சைக்கிளை வாங்கிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படியாச்சு. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். வீட்டில் பாருங்கள் எத்தனை சைக்கிள் இருக்குது, குட்டி குட்டி கார்ஸ் இருக்குது அப்படின்னுட்டு. வரும்போது அதுக்கு தான் வராங்களே எனக்கு தெரிஞ்சு, அது வாங்குறதுக்கோசரமே வராங்க போல் என் கூட. அப்புறம் வாங்கிட்டு வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தோம். சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தேன்ட்டு. எல்லாமே போயிட்டு வாங்கிட்டு பஸ்ஸில் தான் போயிட்டு வந்திருந்தோம். காய், வாழைக்காய், முள்ளங்கி முள்ளங்கி தடவை அவங்களே கேட்டாங்க ஆசைப்பட்டு, அதனால வாங்கி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் டீ போட்டேன். வீட்டில் பிஸ்கெட் இருந்தது, பிஸ்கெட் வேண்டாம் பொறை வேணும்னாங்க. சரி ஓகே எடுத்து கொடுத்துட்டேன். ஏன்னா டீக்கு போகிற காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது சாப்பிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய.
ஹாப்பி மெமரிஸ் தான் அதெல்லாம். பிஸ்கெட் அதெல்லாம் சாப்பிட மாட்டோன்னு வாங்கி வச்சுருவோம். அப்புறம் என்றைக்காச்சும் இந்த டீ மாதிரி போடும்போது நானும் பாப்பாவும் தான் பார்ட்னர் டீ குடிக்கிறதில்ல. ஏன்னா அவங்களும் டீ மட்டும் தான், அவங்க காஃபி குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு டீ போடும்போதெல்லாம் நானும் குடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்குலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்க அந்த டப்பாவை மூடுறேன்ட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு அதை கரெக்டாக வச்சு மூடினா அது லாக் ஆகிடும். இவங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப நேரம் பெரிய எல்லாமே ஒரே இடத்துல அடுக்கிட்டு மூடினோடனே அது மூடலை. பாப்பா சில இந்த மாதிரி ஹெல்ப்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு விளையாட்டு மாதிரி, இந்த கடைக்கார விளையாட்டு வருது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி அவங்க விளையாடுற மாதிரி தான் இது. அதனால சரி நானும் சரி எனக்கு ஹெல்ப் பண்ண வந்துடுவாங்க. இந்த காய் வாங்கிட்டு வந்தால் மட்டும் சரி ஃபுல் ஹெல்ப்பு பாப்பா தான். அதை எடுத்து பாக்ஸில் வைக்க கொள்ள எல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.